ஹலோ மக்களே, இனி ஒரு சவரன் தங்கம் வாங்க 75,000 ரூபாய் செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. வெறும் 30,000 ரூபாய்க்குள்ள ஒரு சவரன் தங்கம் வாங்கலாம். என்னன்னு சொல்லி ஆச்சரியமாக பார்க்குறீங்களா? நம்ம இந்திய அரசாங்கம் 9 கேரட் தங்கத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நிறைய பேருக்கு இருக்க சந்தேகம், இந்த தங்கம் வந்து சீக்கிரம் உடையும், இதில் எவ்வளவு பியூர் கோல்டு மிக்ஸ் ஆகுது, இது சீக்கிரம் கலர் சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. உங்கள் சந்தேகத்தை எல்லாம் இந்த வீடியோவில் கிளியராக பார்த்துருவோம். இதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். Hello guys, welcome to my channel Jo Info Plus. 4 வருஷத்துக்கு முன்னால் 22 கேரட் ஒரு சவரன் தங்கம் வெறும் 35,000 ரூபாயில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு 22 கேரட் ஒரு சவரன் தங்கம் 75,000 ரூபாய் போயிடுச்சு. அடுத்த 2 வருஷத்தில் 2 லட்சத்தை தாண்டோன்னு சொல்லி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்கும்போது நிறைய மக்களுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்கும். நம்ம எல்லாம் இனி கோல்டு வாங்கவே முடியாதா, நான் இருக்க கோல்டை தான் வச்சுக்கணுமா, அப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி தங்கத்தை வாங்குறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. காரணம் என்னென்னா, மேக்சிமம் இந்திய மக்களோட சராசரி மாத வருமானமே 20,000 டு 30,000 தான். இதில் அவங்க குடும்ப செலவு போக மீதி இருக்கிற காசை சேவ் பண்ணி தங்கம் வாங்குறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம்தான். இந்த நேரத்தில் இந்திய அரசாங்கம் வெளியிட்ட சூப்பரான ஒரு அப்டேட் என்னன்னா 9 கேரட் கோல்டு. இது வந்ததுமே நிறைய மக்களோட முதல் சந்தேகம், 9 கேரட் கோல்டில் எந்த மாதிரியான ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கலாம், காப்பு வாங்கலாமா, இல்லை செயின் வாங்கலாமா, ரிங் வாங்கலாமா, இல்லை கம்மல் வாங்கலாமான்னு. ஆனால் 22 கேரட்டில் நீங்கள் எந்த மாதிரியான ஜுவல்ஸ் எல்லாம் வாங்குறீங்களோ அந்த ஜுவல்ஸ் எல்லாமே 9 கேரட்லேயும் வாங்கலாம். அடுத்து மக்களோட மிகப்பெரிய ஒரு சந்தேகம், நான் இப்போ 9 கேரட் கோல்டு வாங்கிட்டேன், இதை நான் விற்கும்போது இதுக்கு வேல்யூ உண்டா அப்படின்னு கேட்குறீங்க. இந்திய அரசாங்கம் இந்த 9 கேரட் கோல்டில் வந்து சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்தது என்னன்னா, 22 கேரட்டில் எப்படி ஹால்மார்க் சிம்பல் இருக்கோ அதை மாதிரியே 9 கேரட் கோல்டில் ஹால்மார்க் சிம்பல் இருக்கும், இது கட்டாயம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் 22 கேரட் கோல்டை விற்கும்போது அன்னைக்கு ரேட்டுக்கு விற்கிறீங்க இல்லையா, அதை மாதிரி 9 கேரட் கோல்டையும் விற்கும்போது அன்னைக்கு ரேட்டுக்கு விற்கலாம்னு சொல்லி இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. 9 கேரட் கோல்டில் எவ்வளவு பியூர் கோல்டு இருக்கோ எவ்வளவு மிக்சிங், இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா இதில் நிறைய மிக்சிங் தான் இருக்கும் அப்படின்னு வச்சுருக்காங்க. இதில் பியூர் கோல்டு இல்லைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இதில் 37.5% பியூர் கோல்டு, 62.5% உலோகங்கள் இருக்கும். அடுத்து மக்களோட மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்னன்னு பார்த்தா, நான் இப்போ 9 கேரட்டில் ஒரு செயின் வாங்கிட்டேன், ஆனால் அது சீக்கிரமாக உடஞ்சி போயிடுமே அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க. இதுக்கு நகையெல்லாம் டிசைன் பண்ணுறாங்களே, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் 22 கேரட்டில் ஒரு செயின் வாங்குங்க, 9 கேரட்லேயும் ஒரு செயின் வாங்குங்க, இந்த 22 கேரட் செயின் உடஞ்சாலும் 9 கேரட் செயின் உடையாதுன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, 22 கேரட்டில் 91.6% பியூர் கோல்டு மிக்ஸ் ஆகுது, 8.4% தான் உலோகங்கள் மிக்ஸ் ஆகுது. ஆனால் இந்த 9 கேரட் கோல்டில் 37.5% பியூர் கோல்டும் 62.5% உலோகங்கள் மிக்ஸ் ஆகுது. கோல்டை விட உலோகங்கள் அதிகமாக இருக்கனால இது சீக்கிரமாக உடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து 9 கேரட் கோல்டில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுவது இதுதான். இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இப்போ வரைக்கும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 9 கேரட் கோல்டில் வாங்கும்போது எல்லோ கலரில் இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் போக போக அதோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிடும், டல் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 22 கேரட் கோல்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வாங்கும்போது எப்படி இருக்கோ அப்படியே இருக்கும். அந்த கலர் வந்து அவ்வளோ சீக்கிரமாக எல்லாம் போகாது. ஆனால் டெய்லி யூஸ் பண்ணும்போது இந்த 9 கேரட் கோல்டு வந்து சீக்கிரமாக கலர் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. 9 கேரட் கோல்டு வந்து இப்போ மார்க்கெட்டுக்கு வர ஆரம்பிச்சாச்சு. ஆனால் மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அதில் ஆர்வம் காட்டலை. இதனால் ஏதாவது பிரச்சனைகள் வருமானு சொல்லி மக்கள்கிட்ட ஒரு சின்ன தயக்கம் இருக்குது. ஒரு சில பேர் வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. வரும் நாட்களில் இதை பற்றி மக்கள் மனதில் இன்னும் ஆர்வம் அதிகமாகுமா, இல்லை மக்கள் வந்து 22 கேரட்டு தான் ரொம்ப விரும்பி வாங்குவாங்களான்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுக்கு இதை பற்றி ஒப்பீனியன் என்ன? நீங்கள் 22 கேரட் மேலே ஆர்வமாக இருக்கீங்களா, இல்லை 9 கேரட் வந்த பிறகு இந்த 9 கேரட்டை வாங்குறதுக்கு நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்களான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். நன்றி.